Namdesambharath நேயர்களுக்கு அன்பு வணக்கம். கடந்த 2 தினங்களுக்கு முன்னாடி நம்ம நெல்சன் சேவியர் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? மிக பிரபலமான உலக அளவில் புகழ்பெற்ற ஒரு மீடியாக்காரர், அதாவது என்ன சொல்கிறது, பத்திரிகையாளர், ஊடகவியலாளர் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அவர் என்ன பதிவு போட்டிருந்தாருன்னா, திரௌபதி படத்தை பற்றி ஒரு பதிவு போட்டிருந்தார் அவர் தனது சமூக வலைதள பக்கத்தில். அதாவது விஷயம் என்னன்னா, கிண்டல் பண்றாராம, அதாவது திரௌபதி 2 படம் எடுத்த மோகன்ஜி இயக்குனர் அவர்களை வந்து கிண்டல் பண்றாராம. தமிழ் சமூகம் எப்போதும் தாமதமாகவே எல்லா சிறந்த படைப்புகளையும் உணரும், மகத்தான மக்கள் கலைஞர்களை காலம் கடந்தே அங்கீகரிக்கும், தமிழ்நாட்டின் சாபம் அது. திரௌபதி 2 சரியாக போகவில்லை என வருத்தப்படாமல் அண்ணன் ஹெச் ராஜாவை ஹீரோவாக வைத்து திரௌபதி 3 எடுக்க அண்ணன் மோகன்ஜி முன்வர வேண்டும்னு கிண்டலா நக்கலா ஒரு சமூக வலைதளத்தில் பதிவு போட்டிருந்தாரு அண்ணன் சொம்பு நெல்சன் சேவியர் அவர்கள். ஆனால் நான் கேட்குறேன், இன்னைக்கு நீ முக்கியமான ஒரு இடத்துல பணிபுரிகிறீங்கள, நியூஸ் தமிழ் செய்தி நிறுவனம், அந்த நிறுவனத்தினுடைய ஒரு செய்தியாளரை திமுகவினுடைய எம்எல்ஏவும் அவங்களுடைய அடியாட்களை மிரட்டி அவங்க கொண்டு போன அந்த கேமரா உள்ளிட்ட உபகரணங்களை உடச்சிருக்கிறாங்க. எங்கே வச்சுக்கிறாங்கன்னே தெரியல. அப்படி ஒரு சம்பவம் பரபரப்பாக போயிட்டு இருக்குது. இதை பற்றி ஏதாச்சும் ஒரு பதிவு போட்டியா? இல்லை வந்து உன் மூஞ்சியை காமிச்சு கோட்டை தடவிக்கிட்டு ஏதாவது கருத்து சொன்னியா உன் சேனலில்? இல்லை தெரியாமல் கேட்குறேன், நீ எல்லாம் என்ன சாப்பிட்ற வயிற்றுக்கு? சரி, அவர் பார்ட் டைமாக எங்கேயாவது வாட்ச்மேன் வேலை செய்வார், அதை விட்டுருங்க, அவர் பாவை என்னமோ பண்ணிட்டு போகிறாரு. இந்த ஊடகங்களில் பெருசாக கோட் போட்டுக்கிட்டு அப்படியே 4 பேர்த்த கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருப்பாங்களே இரவு நேரங்களில், அதாவது விவாத களம். அந்த விவாத களத்தில் இன்னைக்கு என்ன பண்ணிக்கிறாங்க? சரி, ஊடகத்துக்கு வந்து ஒரு அச்சுறுத்தல் வந்திருக்குது, ஏதாச்சும் குரல் கொடுக்குறாங்களா இந்த சர்வதேச தரம் வாய்ந்த நெறியாளர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலான்ட்டு போய் பார்த்தா நியூஸ் 18ல் இன்னைக்கு வந்து என்ன விவாதம் கேட்டால், 2026 தேர்தல் யாருக்கு சாதகம் யாருக்கு சவால், கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்வது என்ன? இதுதான் நியூஸ் 18ல் இன்னைக்கு வந்து விவாதத்தினுடைய தலைப்பு. 2026 தேர்தலை என்ன என்னைக்கு தேதின்னு அனௌன்ஸ் பண்ணல. இவனுக்கு 2 வருஷமா இதே பேசிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இங்க இருக்கிற சட்டம் ஒழுங்கை பற்றி பேசணும்னா சேனல் காணாமல் போயிருங்கிறனால இவனுக்கு எதை பற்றி பேசிட்டு இருக்கிறாங்க. Right, okay. அடுத்தது சொம்பு 7 மன்னிக்கணும், நியூஸ் 7 அதில் என்ன தலைப்பில் இன்னைக்கு விவாதம் செய்கிறாங்க, இந்த பத்திரிகையாளர் மீதான தாக்குதலை பற்றி ஏதாச்சும் கண்டிக்கிறாங்களான்னு பார்க்கலான்னு அங்கே போய் பார்த்தா அங்கே நடக்கிற கூத்தை பாருங்க. 2026 வெற்றி யாருக்கு? இதே இளவு தான் எல்லாத்துலேயும் ஓடுது. சரி, தந்தி சேனல் கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான வாசகர்களை கொண்ட அந்த நிறுவனம் நடுநிலையாக இருக்கும், ஒரு பாரம்பரியமான ஒரு நிறுவனம் சொல்லிட்டு அங்கே போய் பார்த்தவன் அவன் போடுற ஜாட்ரா சத்தம் காது வலிக்குது. கருத்து கணிப்பில் முந்தும் திமுக கூட்டணி. நான் ஒரு நிமிஷம் அரண்டு போயிட்டேன், ஒரு கலைஞர் டிவி தான் பார்த்துட்டோமோன்னு. கடைசியில் பார்த்தா அது தந்தி டிவி. சரி, ரைட்.
உலகத்துக்கே புத்தி சொல்வார் ஒருத்தர், கார்த்திகேயன். அவர் எங்கே வேலை செய்கிறாரு? புதிய தலைமுறை. அந்த கார்த்திகேயன் வேலை செய்கிற அந்த சேனல் இன்னைக்கு என்னடான்னு போய் பார்த்தா அவர் வித்தியாசமாக உருட்டுறார். என்னன்னு கேட்டிங்கன்னா, தனித்து விடப்பட்டதா தவெக, விஜயின் வியூகம் என்ன, எப்படி வித்தியாசமாக உருட்டுறாரு பார்த்தீங்களா? இதுக்கெல்லாம் எங்கே தான் போய் கற்றுட்டு வர்றாங்களோ தெரியல. சரி ரைட், இவங்க சம்பளம் வந்து தான் வேலை செய்கிற நிறுவனத்தில் மட்டும் வாங்கினாங்கன்னா பரவாயில்ல, அந்த நிறுவனத்துக்கு விசுவாசமாக இருக்கணும். வேற எங்கேயாவது வாங்கினாங்கன்னா அங்கேயும் விசுவாசமாக இருந்தாலும் சரி, எது அதிகமோ அதுக்கு தான் விசுவாசம் அதிகமாக காமிக்கணுங்கிறது வேற விஷயம், அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். சரி ரைட், இது எல்லாம் நிர்வாகம் பண்ணுற தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கா கையில் வச்சு அந்த இரும்பு கரம் ஸ்டீல் ஹேண்ட் அதோட உலா வந்துட்டு இருக்கிறாரே ஒருத்தர், நம்ம சிஎம் தான் நம்பர் 1 திராவிட மாடல் முதல்வர். அவர் என்னடா இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கிறாருன்னு பார்த்தா, பைக் கம்பெனிக்கு விளம்பர மாடலாக போயிருப்பார் போல் இருக்குது. ஒரு பைக்கில் ஏறி ரீல்ஸ் போட்டுட்டு இருக்கிறாரு. அதுதாங்க திராவிட மாடல் ரீல்ஸ். சரி, எல்லாத்த பற்றியும் பேசிட்டு முக்கியமான ஒரு அறிவாலய விசுவாசி நம்ம டக்ளஸ் அண்ணே, அவரை பற்றி பேசாம மட்டுமே. மிஸ்டர் கார்த்திகை செல்வன் அவர் பாருங்க, மருத்துவமனை வளாகத்தில் கஞ்சா செடி வளர்ந்துருந்தாலும் கம்முன்னு இருப்பார். அதே போல் பீகார் மாநிலத்தை சேர்ந்த ஒரு குடும்பமே வந்து கொலை செய்யப்பட்டாலுமே, அதுவும் 2 வயசு குழந்தை கொலை செய்யப்படுது. அந்த குழந்தை கணவன் முன்னாடி மனைவி வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணப்படுறாங்க. அது இது மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் தினந்தோறும் நடந்துட்டு இருக்குது. கஞ்சாவை அடிச்சுக்கிட்டு இளைஞர்கள் படுற அட்டூழியம் எதை பற்றியும் கண்டுக்க மாட்டார். எது மேலேயோ மழை பெஞ்ச மாதிரின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அமைதியாக இருப்பார். பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்னு சொல்லி அமைதியாக இருப்பார். ஆனால் என்ன மனசுக்கு ஒரே ஒரு ஆறுதல்னா, தமிழக பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள், அவர் தான் முக்கியமாக வந்து களமாடிட்டு இருக்கிறாரு. அவர் சமூக வலைதளங்களில் சொல்கிற கருத்துக்கள் வெகுவாக மக்களை போய் சென்றடையுது. இன்னைக்கு நடந்த இந்த நிருபர் மீதான தாக்குதல் அத்துமீறல் குறித்து அவர் வெளியிட்டிருக்கிறார் கண்டன அறிக்கை. இந்த அறிக்கையை வந்து மக்கள் அதிகமாக பகிர்ந்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து மீடியாக்கள் ஆளும் கட்சிக்கு விலை போனது அனைவருக்கும் தெரியும். சமூகத்தில் வந்து இது தொடர்பான கருத்துக்களை இந்த வீடியோவின் மூலமாக நம்மளும் சொல்லிக்கிட்டோம். உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்கள். நன்றி, வணக்கம்.